அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கேள்வி வந்து மௌலித் சம்பந்தமான ஒரு கேள்வி. ஸோ மௌலித் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போது ஷைத்தான்கள் வந்துட்டு கதறி அழுததாகவும் புலம்பியதாகவும் ஒரு ஹதீஸ் ஒன்று சொல்லுவாங்க. ஆஹ் அது அதோட தரம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. பட் இன்னைக்கு அந்த அந்த மௌலித் அந்த பிறந்த நம்ம எதிர்த்து பிரச்சாரங்கள் பண்ணும்போது ஆஹ் மௌலிது ஓதக்கூடியவர்கள் நம்ம மேல வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, அன்னைக்கு அழ ஆரம்பிச்ச ஷைத்தான்கள் இன்னி வரைக்கும் வந்துட்டு அழுவுறதையும் புலம்புறதையும் நிப்பாட்டுறது இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது.
சரி சரி.
இந்த விமர்சனத்தை எப்படி வந்து எதிர்கொள்றது அப்படின்றத பத்தி தெளிவாக.
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ரசூல்லா பிறக்கும் போது சைத்தான்கள் வந்து ஒப்பாரி வச்சு அழுதாங்கன்னு ஒரு செய்தி இருக்கான். அந்த ஒப்பாரியை தான் இன்னைக்கு வரை சைத்தான்கள் தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. அதான் நம்மள சொல்றாங்க, மௌலிது கூடாதுன்னு பிரச்சாரம் பண்றோம்ல, பிரச்சாரம் பண்ற ஆட்கள் என்ன சொல்றாங்க, அன்றைக்கு சைத்தான் ஒப்பாரி வச்சுச்சு ரசூல்லா புகழ்றதை பார்த்துட்டு, ரசூல்லாவினுடைய பிறப்பை பார்த்துட்டு, இன்னைக்கு நம்ம மீலாது கொண்டாடிட்டு இருக்கிறோம், இதை பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, ஒப்பாரி வச்சு அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த மௌலிது எதிர்ப்பு பிரச்சாரத்தை நோக்கி இப்படி ஒரு கையாலாகாத வாதத்தை அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதல்ல நீங்க சொல்ற மாதிரி செய்தி சரி கிடையாதுங்க, அதை முதல்ல சொல்லிடுறோம். கேள்வி கேட்ட சகோதரருக்கு அப்படி செய்தி ஆதாரபூர்வமானது கிடையாது. சைத்தான்கள் ஒப்பாரி வைக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் பிறக்கும் பொழுது என்று நாம புரிந்து கொள்வதாக இருந்தால் அதை யார் சொல்லணும்? ஒண்ணு அல்லாஹ் சொல்லணும். குர்ஆன் எங்கேயாவது இருக்கா? இல்ல. ரசூல்லா பிறக்கும்போது சைத்தான் ஒப்பாரி வைக்கிறான் அப்படின்னு சொன்னா அதை இன்னொரு ஆள் யார் சொல்லணும்? ரசூல்லா சொல்லணும். ரசூல்லா சொன்னாங்களா நான் பிறக்கும்போது ஒப்பாரி வச்சாங்க? யாரோ ஒரு ஆள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதைகளை எழுதி வச்சு அந்த கட்டுக்கதையை உண்மையாக்கக்கூடிய ஒரு வேலையை என்ன செய்யறாங்க இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க, இந்த அசத்தியவாதிகள் இருக்கிறாங்கல்ல, அசத்தியவாதிகளினுடைய வாதங்களை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு புரட்டாகவும் அபாண்டமாகவும் தான் இருக்கும். அதுல உண்மை வந்து ஒரு சதவீதம் கூட இருக்காது. இன்னைக்கு ரசூல்லாவும் மீலாதுரை பார்த்துட்டு சைத்தான் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த பிரச்சாரத்தை பார்த்து சொல்றாங்கல்ல, இது என்னது இது? நாம என்ன சொல்றோம், அல்லாஹ்வுடைய தூதரை நீ வந்து ஏதோ ஜாதி கட்சி தலைவர் மாதிரி ஆக்காத. வருஷத்துல ஒரு தடவை ஜாதி கட்சி தலைவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுவாங்க பாருங்க, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கொண்டாடிட்டு அவன் சொல்றதை கேட்கவே மாட்டான். அதாவது குரல் குடும்பம் அப்படின்னு பம்பாயில தாராவி பகுதியில கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு கொண்டு வந்தாங்க. குரல் குடும்பம்னா என்னன்னு சொன்னா, திருக்குறள்ல உள்ள அந்த நாகரிக சட்டத்திட்டங்களை, அந்த மாத்திரைகளை, ஒழுக்கங்களை நாம வந்து கடைபிடிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு குறள்ல வந்து கல்லுண்ணாமையை பத்தி சொல்லியிருக்கு, சரக்கு குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு திருக்குறளை வாசிக்கக்கூடிய ஆட்களே குடிக்கிறாங்களா இல்லையா? குடிக்கத்தான் செய்யறான். அதே மாதிரி புலால் உண்ணக்கூடாதுன்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. புலால் உண்ணக்கூடாதுன்னு படிச்சுட்டு அந்த சபையில என்ன செய்வாங்க, கறி சாப்பாடு சாப்பிடுவாங்க. நமக்கு அதுல உடன்பாடு கிடையாது புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்றதுல. திருக்குறளை வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இப்படி குறள் குடும்பம்னு சொல்லிட்டு பம்பாயில தாராவியில கொண்டு வந்தாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா அதுல சொல்லக்கூடிய ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறதுக்கு யாரும் என்ன செய்யல, முன் வரவில்லை. இப்ப அதே மாதிரி தான் நாம என்ன பார்க்கணும்னு சொன்னா, மௌலிதை வந்து இவங்க இந்த குரல் குடும்ப கான்செப்ட் மாதிரி வச்சிருக்காங்க. சும்மா பேருக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிறது மாதிரி. வருஷ வருஷம் மீலாது கொண்டாடும் போது மட்டும் ரசூல்லா தான் எங்களுக்கு எல்லாம், அவங்க வழியில நாங்க நடக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க ஓகே, ரசூல்லாவை நீங்க நேசிங்க, தப்புன்னு சொல்லல. ஆனா மௌலீது ஓதுவது நேசமா? அதான் கேள்வி. ரசூல்லாவை நேசிக்கணுமா இல்லையாங்க? லா யுக்மினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மி வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். உன்னுடைய தாயை விட, உன்னுடைய தந்தையை விட, உன்னுடைய பிள்ளையை விட, உலக மக்கள் அனைவரையும் விட என்னை நீ நேசிக்க வேண்டும். நேசிச்சாதான் நீ மூமின் அப்படின்னு ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க. இவ்வளவு தூரம் நேசிக்கணும்னு ரசூல்லா தெளிவா சொல்லிட்டாங்கல்ல. இப்படி சொன்ன பிறகு ரசூல்லாவை நேசிக்க கூடாதுன்னு சொல்றது நமக்கு என்ன ஹதீஸ் தெரியாமலா இருக்கு? நேசிக்கணும் தான். மௌலீது ஓதுவது நேசமா? அதான் கொஸ்டின். மௌலீது ஓதுவது நேசம் கிடையாது. இது வந்து வஞ்சக புகழ்ச்சி தான். மேடையில கட்சி தலைவர்களை புகழ்வாங்க இல்ல, தானே தலைவரே அவரே இவரேம்மா, மேடைக்கு பின்னாடி போயிட்டு இந்த ஆள் எப்படா போவான், நம்ம தலைவர் பதவிக்கு வரணும் அப்படின்னு பேசிக்கிறோம் பாருங்க. அந்த மாதிரியான ஒரு வஞ்சக புகழ்ச்சி தான் மௌலீது. ஏன் அப்படி சொல்றேன்னா, ரசூல்லாவை நாங்க புகழ்றோம், அவங்களுக்காக நாங்க சாப்பாடு ஆக்குறோம், பூந்தி பகிர்றோம், என்னென்னமோ சொல்றாங்க. சரி பண்ணிட்டு போங்க. நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த திருமணம் செய்யும் போது வரதட்சணை வாங்கி திருமணம் முடித்தார்கள்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த திருமணத்துல சீர் சீராட்டை அனுமதி கொடுத்தார்கள்? எந்த திருமணத்தில் அல்லாஹும் அல்லிஃப் பைனஹுமா ஓதினார்கள்? எந்த திருமணத்தில் ஃபாத்திஹா ஓதினார்கள்? திருமணங்கிற ஒரு விஷயத்துல இவ்வளவு கேள்வி கேட்கலாம். இன்னும் நாலு நாலு விஷயத்தை நம்ம தொட்டோம்னு வச்சுக்கோங்க, எங்கேயோ போயிடும். இப்ப ரசூல்லாவை வந்து நாங்க தலைக்கு மேல கொண்டாடுறோம், எங்களை விட்டா ரசூல்லாவை புகழ்றதுக்கு ஆள் இல்ல, சஹாபாக்களை விட நாங்க வந்து உச்சத்துல இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஆளுக்க அந்த மௌலிகை ஓதக்கூடிய பள்ளியாசல்ல ஒரே ஒரு அறிவிப்பு செய்யணும். ஒரே ஒரு அறிவிப்பு. என்ன அறிவிப்பு தெரியுமா? இனிமேல் எங்க ஜமாத்துக்கு உட்பட்டு யாராவது வரதட்சணை வாங்கினீர்களே ஆனால் உங்களுக்கு நாங்க வந்து தப்தர் தரமாட்டோம். ஒரு அறிவிப்பு செய்ய சொல்லுங்க. அதுக்கப்புறம் வேற மாதிரி பேசலாம். அப்ப நான் என்ன கேட்கிறேன், ரசூல்லா ஃபாலோ பண்றேன்னா என்னது அது? சும்மா வார்த்தையில ஏட்டு சுரக்கா மாதிரி பேப்பர்ல நம்ம எழுதி, பேப்பர் டைகரா காகித புலின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நான் வந்து அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன், செய்யப்பா நீ செய்ய மாட்டிய. இன்னைக்கு வரை மதுகப் அடிப்படையில பள்ளியை உண்டாக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், உண்மையிலேயே ரசூல்லா ஃபாலோ பண்ணக்கூடிய ஆள் யாருமே மதுகப்பு வேண்டாம்னு தான் சொல்லணும். ரசூல்லா காலகட்டத்தில் எந்த மதுகப்புங்க இருந்துச்சு? ரசூல்லா எந்த மதுகப்பு? ஷாஃபியா, ஹனபியா, மாலிகா, ஹம்பலியா, எந்த மதுகப்பு அவங்க? இன்னும் சொல்ல போனா மதுகப் அடிப்படையில் நடக்கிறவங்க தான் பள்ளிக்கு வரணும்னு சொல்றாங்கல்ல இன்னைக்கு இந்த மௌலித் ஓதக்கூடியவங்க. அவங்க போடக்கூடிய ரூல்ஸ் படி பார்த்தா ரசூல்லாவே பள்ளிக்குள்ள வர முடியாது, மதுகப் பள்ளிக்குள்ள. ஏன்னா ரசூல்லா மதுகப்புக்கு அப்பாற்பட்டவங்க. ரசூல்லா ஷாஃபியா, ஹனபியா? இவங்க அதானே சொல்றாங்க, மதுஹப் இல்லாட்டி வராதீங்கன்னு சொல்றாங்கல்ல, இப்ப ரசூல்லா வெளியே போங்கன்னு சொல்ல வேண்டியதுதான். இப்ப இவ்வளவு ஒரு மடமையினுடைய உச்சத்துல அறிவு வறட்சியில இருந்து கொண்டு மௌலித் ஓதுவதை தான் ஏக ரசூல்லாவை புகழ்வதற்குண்டான ஏக வழிமுறை போன்று அவர்கள் செய்வதென்பது மிகப்பெரிய ஒரு படபடம் தான் காட்டுகிறார்களே ஒழிய அதுல எந்த அளவுக்கு வந்து சுன்னத்துடைய ஒரு மோகமோ சுன்னத்தை ஹயாத்தாக்க வேண்டும் என்கிற ஞானமோ கிடையாது என்பதை நீங்க புரிஞ்சுக்கங்க. எனவே மௌலித் என்பது தார்பாயில் வடிகட்டிய பொய்யாக இருக்கிறது. அல்லாஹுடைய தூதரின் மீது வேண்டும் என்று மனமறிந்து இட்டு கட்டக்கூடிய மிக மோசமான ஒரு தீர்வாக இருக்கிறது. அதுல ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதாவதுங்க, இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எத்தனையாவது வயசுல நபியானாங்க சொல்லுங்க? நாற்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் வரப்போகிறது என்று எந்த வயசுல அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு? நாற்பது. நபியான பிறகுதான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று சொன்னாங்க இல்லையா? சொல்லும் போது ரசூலா என்ன சொன்னாங்க? இந்த ஓதிடுறேன் அப்படின்னா சொன்னாங்க, மா அன பிகாரி, எனக்கு ஓத தெரியாது, நான் ஓதக்கூடியவன் இல்லை. ஏன் இல்லைன்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கே அது வந்து ஃபர்ஸ்ட் டைமா இருக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துட்டு தோள்கள் எல்லாம் நடுங்கி போகிற அளவுக்கு வந்து ஹதீஜா நாயகிட்ட ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கன்னு சொல்றாங்க. அப்ப ரசூல்லாவுக்கு முன்னாடி என்ன செய்யல, ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு இல்லை. சரி, ரசூல்லாவுக்கே தெரியல. ரசூல்லா கை குழந்தையாட்டு பிறக்கும் போது மௌலிதுல வருது, அவங்க பாட்டனார் அப்துல் முத்தலிப் இருக்கார்ல, அவர் எடுத்து வச்சுக்கிட்டு சொல்றாராம், அன்தல்லதி சும்மி தஃபில் குர்ஆனி அஹ்மத், நீங்க யார் தெரியுமா? பேரப்பிள்ளைய பார்த்து தாத்தா சொல்றாரு, நீங்க யார் தெரியுமா? உங்களை பத்தி தான் அல்லாஹ் குர்ஆன்ல அகமதன் பாராட்டி பேசியிருக்கான். எப்ப சொல்றாரு? குர்ஆன் வர்றதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு. இது சரியா தப்பா சொல்லுங்க? ரசூல்லாவை பத்தி குர்ஆன்ல அகமதுன்னு சொல்ல போறாங்கன்னு இருந்தா ஏத்துக்கிற வேண்டியதானே? எவ்வளவு பெரிய பச்சை பொய்யுங்க. நான் என்ன கேட்கிறேன், ரசூல்லா பிறக்கும் போதே இவங்களுக்கு நாற்பதாவது வயசுல குர்ஆன் வர போகுதுன்னு யாருக்கு மட்டும்தான் தெரியும்? அல்லாஹ். அப்ப அப்துல் முத்தலிபு சொல்றாருன்னு சொன்னா அப்துல் முத்தலிபு எந்த இடத்துல வைக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய இடத்துல. அல்லாஹ்வுடைய இடத்துல இது வந்து ஷிர்கு கிடையாது. ஷிர்கு கடந்து குஃப்ருக்கு போகுது. ஷிர்க்குன்னு சொன்னா சமப்படுத்துவது, குஃப்ருன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு மேல கொண்டு போய் வைக்கிறது. அல்லாஹ்வே பிறக்கும் போது குர்ஆன் வரப்போகுதுன்னு சொல்லல, அப்துல் முத்தலிபு உலகத்துக்கு பிரபகண்டா படுத்துறாரு. எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்குன்னு பாருங்களேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் கிதுபு அலைய லைஸக கிதுபினலாக, நீங்கள் என் மீது பொய் சொல்வது யாரின் மீதும் பொய் சொல்வது போன்று அல்ல. மன்ன கதப அலைய முத்தம்மிதன், என் மீது ஒருவன் வேண்டும் என்று பொய் சொல்கிறான் என்று சொன்னால் ஃபல்யத்த பவ்வ மகாதஹும் மினன்னார், அவன் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்துல ரிசர்வ் பண்ணிக்கிட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஒருத்தன் இன்னொருத்தர் மேல பொய் சொல்றான்னு வச்சுங்க, ரெண்டு பேர்த்தோட முடிஞ்சிடும். இவர் காசு கேட்டாருன்னு பொய் சொல்லி ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டான், இந்த ரெண்டு மூணு பேர்த்தோட மூணு பார்ட்டியோட முடிஞ்சிடும். ரசூல்லா ஒரு வணக்கம் செய்ய சொன்னாங்கன்னு பொய் சொல்றாரு ஒருத்தர் பயான்ல, மக்கள் என்ன செய்வாங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா செய்ததுக்கு தான் நம்ம பார்ப்போம். அப்ப இத உலகத்தை இது வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கி விட்டுரும். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் மீது பொய் சொல்வது நரகத்தில் முன்பதிவு செய்து கொள்கிற அளவிற்கு ஒரு கொலை பாதக செயலாக இருக்கிறது. அந்த செயலை பல இடங்கள்ல மனமறிந்து மௌலிதை ஓதக்கூடியவர்கள் செய்கிறார்கள். ஆ இப்படி காரியத்தை செஞ்சுட்டு சைத்தான் அழுகிறான்னு சொல்லிட்டு ஒரு கையாலாகாத வாதத்தை வைப்பது மிகவும் மோசமான ஒன்று என்பதை நீங்க நல்லா ஆழமா புரிஞ்சுக்குங்க. எனவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மௌலீதை கூடாது என்று சொல்வதும் மௌலீது வேண்டாம் என்று ஒதுக்குவதும் தான் ரசுல்லாவை மதிப்பதை ஒழிய, ரசுல்லாவினுடைய மாண்பை காப்பாற்றுமே ஒழிய, மௌலீது ஓதுவது உண்மையிலே மார்க்கத்திற்கு சம்பந்தம் இல்லாதது, மார்க்கத்தை விட்டு நம்மை அப்புறப்படுத்தக்கூடியது. நீ உண்மையிலே ரசுல்லாவை நேசிக்கிறா இருந்தா மௌலீது ஓதாது. ரசுல்லா சொன்ன மாதிரி தாடி வைங்க, ரசுல்லா சொன்ன மாதிரி திருமணம் முடிங்க, ரசுல்லா சொன்ன மாதிரி வியாபாரம் பாருங்க, ரசுல்லா சொன்ன மாதிரி வாழ்க்கையை நடத்துங்க. இதுல எல்லாத்தையும் பிறண்டு பேசிட்டு மௌலீதுல மட்டும் ரசுல்லா சொல்றேன்னா இது வந்து ஒரு இமேஜ் பாலிடிக்ஸ் மாதிரி தான். இந்த அடையாள அரசியல்னு சொல்லுவாங்கல்ல, சும்மா பேருக்கு அவரே அவரேன்னு சொல்லிட்டு யதார்த்தத்துல மதிக்க மாட்டான் பாருங்களேன். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரை வந்து ஒரு தலைவரை போன்று இவர்கள் சராசரி தலைவரை போன்று பார்க்கிறார்கள். அது கண்டிப்பா கூடாது. மௌலீதுக்கு எந்த ஒரு ஆதாரங்களும் கிடையாது. சஹாபாக்கள் மௌலீது ஓதவில்லை, தாபீன்கள் மௌலீது ஓதவில்லை. நம்மை விட உயிரினும் மேலாக அல்லாஹ்வுடைய தூதரை மதிக்கக்கூடிய சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை வாழ்க்கையில தான் கடைபிடிச்சாங்களே ஒழிய வெறுமன வார்த்தையில அவங்க வந்து புகழ்ந்து விட்டு போகவில்லை என்பதை கவனத்துல கொண்டு அவங்க கேட்கக்கூடிய கேள்வி வெளியில உள்ள மக்கள் அந்த ஒரு செய்தியை குறித்து கேட்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது தவறு. அப்படி எந்த செய்தியும் கிடையாது. மௌலீது ஓதுவது இஸ்லாத்திற்கு எதிரானது என்பதை கேள்விக்கு பதிலாக நம்ம சொல்லிக்கிறோம்.
الله أكبر الله أكبر.